Hi friends, இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோன்னா, ரேஷன் கார்டில் புதுசாக ஒரு நாலு ரூல்ஸ் விட்டுருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. என்ன ரூல்ஸ் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கவங்க கூட ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகளை வச்சுட்ருக்கிறதுனால இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா புதுசாக ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறவங்க தனிப்பட்ட குடும்பத்தில் மட்டும்தான் இருக்கணும், இந்தியன் சிட்டிசன்ஸாக இருக்கணும், அவங்களுக்கு தனி கேஸ் பில் இருக்கணும் கம்பல்சரி. இது அவங்க ரெண்டலில் இருந்தால் ரெண்டல் அக்ரிமெண்ட், அப்படி இல்லைன்னா ஓன் ஹவுஸ் இருந்ததுன்னா ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இதெல்லாம் கம்பல்சரி இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி மெம்பரோட ஆதார் கார்டு, ஃபேமிலி ரிமூவ் பண்ண சர்டிஃபிகேட், இபி பில், ஃபேமிலி மெம்பரோட ஃபோட்டோ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் புதுசாக அப்ளை பண்ண முடியும் ரேஷன் கார்டு. இது கூடவே ஆல்ரெடி ரேஷன் கார்டு இருக்கிறவங்க ஃபேமிலி நேம் ரிமூவ் பண்ணணும், ஆட் பண்ணணுன்னாலும் இயர்லி டூ டைம்ஸ் தான் பண்ண முடியும். அதே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் இயர்லி டூ டைம்ஸ் தான் பண்ண முடியும். இது மட்டும் இல்லை, ஆல்ரெடி ரேஷன் கார்டு இருக்கிறவங்களும் சரி, புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் சரி, ரேஷன் கார்டில் கம்பல்சரி ஆதார் நம்பரும் மொபைல் நம்பரும் லிங்க் பண்ணியிருக்கணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். Bye bye.